என்னடா ஒன்று மண்ணா தெரியுறாங்களே, இவங்களுக்குள்ள ஒரு சண்டை வராதா அப்படின்னு எதிர்பார்த்த தருணம் வந்துருச்சு. Bigg Boss season நைனோட அடுத்த ப்ரொமோ வந்துருச்சு. இந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா திவ்யா அண்ட் வியானா அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் சண்டை. என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் ஆயில் எல்லாத்துக்கும் சண்டை முடிஞ்சு இப்போ நெய்க்கு சண்டை வந்துருச்சு. அதாவது வியானா வந்து ஒரு இல்லாத ஒரு விஷயத்த வந்து டக்குன்னு அது உள்ளுக்கு போயிட்டு அதை வந்து ஒரு ப்ராப்ளமாக ஆக்குறதுல வந்து பெரிய ஆளுன்னே சொல்லலாம். ஏன்னா நேற்று அந்த டாஸ்கில் கூட அந்த பேய் விளையாட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க கனியோட. அதுக்கு வந்து வியானா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுச்சு, நம்மளை தான் பேயின்னு சொல்கிறாங்க, நம்மளை தான் பேயின்னு சொல்கிறாங்கன்ட்டு அங்கன்னு ஒரு சண்டையை வந்து இழுத்து விட பார்த்தா. ஓகேவா? அதே மாதிரி தான் இன்றைக்கி ஏதோ நெய் பிரச்சனை போல் திவ்யா கிட்ட கேட்க திவ்யாவும் கொஞ்சம் கோவமாக தான் போயிட்டு தட்டி கொடுத்துட்டு வராங்க. இது அதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்மெல்லை வைக்கலாம், தடவி வைக்கலாம், அந்த மாதிரி ஒரு இதை சொல்லியிருக்கும் போல். இதில் வந்து பார்வும் கொஞ்சம் ஏற்றி விடுது திவ்யாவுக்கு. இப்போ இதை வச்சு வந்து நாமினேட் பண்ணுவாங்க கண்டிப்பாக அந்த பொண்ணு பண்ணும். ஏன்னா ஆல்ரெடி வந்து வினோத் ஏதோ கப்பில் சாப்பாடு கொடுக்கல அப்படின்னதை வந்து விஜய் சேதுபதி சார் வரைக்கும் கொண்டு போன ஆள் வந்து Cringe பண்ணாமல் மொதல் கேமில் இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுங்க வியானா. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடாமல் எங்கடா பிரச்சனையை மூட்டுவோம், எங்கடா நம்ம அழுவோம், அந்த மாதிரி ஒரு இதில் தான் திரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து லவ் கண்டென்ட் வேறு கொடுக்குறாங்களா, அம்மாவை கையிலேயே பிடிக்க முடியாது. பார்க்கலாம். இது கண்டிப்பாக வந்து சாட்டர்டே சண்டேவில் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து கேட்பார். ஏன்னா இது அவ்வளோ பெரிய விஷயம் ஒன்று தானே, அதனால் கண்டிப்பாக கேட்பார். யாருக்கு நியாயம் கிடைக்குதோ தெரியலை. ஆனால் திவ்யா பண்ணது சரியான ஒரு விஷயம் தான். ஆல்ரெடி வந்து எல்லாத்துலேயும் சாப்பாடு ப்ராப்ளம் ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு இந்த டாஸ்க் இந்த வீக் ஃபுல்லாகவே போயிடுச்சு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Cringe வியானாவை வெளியில் அனுப்புங்க. Bye guys.